Hi everyone, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ லெசனில் சிகே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணணுமா, கே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த வார்த்தையெல்லாம் க் சவுண்டில் முடியுதோ அந்த வார்த்தை வரும்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். சிகே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணணுமா, கே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணணுமான்னு. அந்த குழப்பத்தை நம்ம தீர்த்துக்க போகிறோம். The rule is to use CK immediately after a short vowel. அதாவது ஒரு ஆங்கில வார்த்தையில் ஷார்ட் வவல் வந்து பக்கத்தில் க் சவுண்டில் முடிஞ்சது அப்படின்னா அந்த க் சவுண்டுக்கு சிகே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் டக், DUCK, ட அ ஷார்ட் வவல் சவுண்ட் க் சவுண்டில் முடியுது. ஸோ அந்த இக் சவுண்டுக்கு நம்ம சிகே யூஸ் பண்ணியிருக்கோம். Likewise CK in the words sick, tick, pack, peck, pocket. Otherwise the word should end with a K spelling. அதாவது க் சவுண்டுக்கு முன்னாடி ஷார்ட் வவல் சவுண்ட் வரல அப்படின்னா கே ஸ்பெல்லிங் போட்டு எழுதணும்.
In the words a peak, chalk, seek, walk, beak, before ik sound, long vowel sound வந்திருக்கு. ஸோ கே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த word silk, before ik sound, consonant sound வந்திருக்கு. ஸோ கே ஸ்பெல்லிங் யூஸ் பண்ணியிருக்கோம். Education without application is just entertainment. நம்ம எதெல்லாம் கற்றுக்கிறோமோ அதெல்லாம் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணலை, நம்ம கற்றுக்கிட்டதை அப்ளை பண்ண முடியல நம்மளால் அப்படின்னா நம்ம கற்றுக்கவே இல்லைன்னு அர்த்தம். ஜஸ்ட் பொழுதுபோக்கியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ கற்றுக்கிட்டதை அப்ளை பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஸ்மார்ட் ஆகுங்க. Thank you.